தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எவ்வளோ காலம் சினிமாக்காரன் பின்னாடியும் திராவிட பொய்யான வாக்குறுதி கொடுத்துட்ருக்கிறான் அந்த மேஜிக்கும் எவ்வளோ காலம் இவனுக்கு பின்னாடியே போயிட்டு உயிரை விட்டுக்கிட்டே இருப்பீங்க? கேவலமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது. தமிழ் பரம்பரைங்கிறோம், வந்தாரை வாழ வைக்கும் பரம்பரைங்கிறோம், வீர பரம்பரைங்கிறோம், வீர மறவர் பரம்பரைங்கிறோம். எங்கேடா போச்சு? எங்கே போச்சு? இந்தியாவிலேயே மோசமான மாநிலம்னா தமிழ்நாடு தான். இவர்கள் பின்னாடி போய் போய் எத்தனை உயிர்? 6 மாதத்துக்கு முன்னாடி திராவிடனுடைய கள்ளச்சாராயத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயத்தில் கள்ளக்குறிச்சியிலையும் திருவண்ணாமலையிலையும் இறந்தாங்க. புரியுதா? மதுராந்தங்களையும். இப்போது திராவிடன் டு விஜய் தந்தை பெரியாரை சுமந்து கொண்டு வருகிறார். இந்த சினிமாக்காரன் பின்னாடி போய் சினிமா மோகத்தில் எத்தனை நாள் நீ எவ்வளவு உயிர் விட போறீங்க? நீங்களா தமிழர்களா? வீர பரம்பரை, மறவர் பரம்பரை தமிழர்கள். தமிழனா கெத்து மாசுன்னு பேசிக்கிறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? எல்லாரும் தமிழன்னா தமிழன் இல்லைடா, எல்லாரும் தமிழன்னா தமிழன் இல்லை. சொல்லு, நல்லா நினச்சி பாருங்க. நீங்கள் இங்கே என்ன நடக்குது? அவன் வாழ்க்கையில் செட்டிலடு, நீங்கள் என்ன செட்டிலடா? சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அப்பா அம்மாவை காப்பாற்ற முடியல, பிள்ளைகளுக்கு காப்பாற்ற முடியல, வாழ்க்கை தினம் தினம் செத்து செத்து பொழைக்கிறோம். உங்களுக்கு எதுக்குடா இந்த கூத்தாடி பின்னாடி கட்சி தேவையா? ஒவ்வொரு கட்சியிலையும் செயல் வீரர்கள், மாணவர்கள் அணிகள், இளைஞர் அணின்னு ஒன்று இருக்கும். அவங்க தான் ஒவ்வொரு பேரும் கூட்டம் வந்தால் கண்ட்ரோல் படுத்துவாங்க. அது எங்கே அவங்க இந்த விஜய் கட்சியில்? எங்கே விஜயிடம் அந்த கட்சியில் அந்த இருக்கிறாங்களா? அப்படின்னா அப்படிங்கிறது என்னான்னு கேட்பா படி விஜய். இந்த திராவிட கழகம் ஒரு முக்கோந்தி சந்தையில் அந்த கூட்டத்தை கொடுக்குது. விஜய்க்கு ஏற்கனவே நிறையா கூட்டம் வரும்னு தெரியாதா? ஒரு நல்ல கூட்டமாக கொடுக்கலாம் இல்லை, ஒரு முக்கு சந்தையில் கொடுத்துருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல் தான் காரணம், வேறு ஒன்றுமே இல்லை. விஜயும் அவங்க செயல் வீரர் கூட்டத்தை வைத்து, ஆட்களை வைத்து, அந்த அந்த கட்சியிலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செயல் வீரர் கூட்டம்னு ஒன்று இருக்கும். அவங்க தான் கண்ட்ரோல் படுத்துவாங்க. பெரிய மாநாடு நடந்தாலும் எது நடந்தாலும் அது கிடையவே கிடையாது. அட கொள்கை கோட்பாடே கிடையாது. நீ ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய போகிற அப்படின்னா பிஜேபி திமுகங்கிறாரு. என்ன ஐயா, ஒன்றுமே இல்லை, ஜீரோ. 39 பேர் இறந்துட்டாங்க. திருச்சி போய் ஏர்போர்ட்டில் போய் கேட்குறாங்க ரிப்போர்ட்டர், பேசாமல் போகிறாரு.
இன்னும் எவ்வளோ காலம் நீங்கள் இந்த திராவிடர் பின்னாடியும் சினிமாக்காரன் பின்னாடியும் போய் செத்து மடிஞ்சிட்டு இருப்பீங்க? உங்களை மாதிரி ஈனப்பிறவி எங்கேயுமே இல்லை. இதுதான் உண்மை. ஆளுங்கட்சி செய்த சதி திட்டமோ அப்படின்னு கேள்வியாகவும் இருக்கு. நாகப்பட்டினத்தில், மதுரையில், திருவாரூரில், திருச்சியில் நடக்காதது இங்கே நடக்குதுன்னா பல கோணம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கு. சதித்திட்டம் இருந்தாலும் இருக்கலாம். போக போக வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். என்னடா தளபதி தளபதி, என்னடா திமுக காரன் என்ன செய்கிறான்? ஒன்றுமே செய்யலை. இந்த தந்தை பெரியாரையும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தத்துவத்தை எடுத்துட்டு வரான்ல, அவன் ஒன்றும் செய்ய மாட்டான். அவன்லாம் வேறு மாநிலத்திலிருந்து அண்டி பிழைக்க வந்தவன். நீங்கள் என்ன இது ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் இன்னும் தளபதி தளபதிங்க, அடுத்து நெரிசலில் போங்க, ஒன்றும் பண்ண முடியாது. திராவிடனுக்கு ஓட்டு போடுங்க, திராவிடம் வரட்டும், கொலை கொள்ளை கற்பழிப்பு சாராயம் எல்லாம் நடக்குது. நீங்கள் சரியில்லை. அரசியல்வாதிகிட்ட சொல்லி என்ன குறை, என்ன குறை சொல்லு பார்க்கலாம். மக்கள் சரியில்லை, மக்கள் சரியில்லை, இதுதான் உண்மை. இந்த தமிழக வெற்றி கழகம், இந்த கட்சியில் கொள்கை கோட்பாடு இல்லாத கட்சியில் நீங்கள் போய் பயணிக்கிறீங்களே, உங்களை என்னடா சொல்கிறது, என்ன சொல்கிறது? ரொம்ப கஷ்டம். உங்கள் தலையெழுத்து உங்களோட முடியட்டும், அவ்வளோதான்.